ராக்கி முத்து வாங்க. ஹாய் பாசமலர் தங்கச்சி. வாங்க ராக்கி முத்தண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முதல் லைக் நீங்களா? Thank you. ரெண்டாவது லைக் யாருப்பா போட்டது? என்ன ஆளையே காணுமா? கொஞ்சம் பிஸி அதான். வாங்க முனிசாமி. யார் நகை? என்னோட நகை தான். எல்லாமே கவரிங். ஆமாம். தங்கம் தான். கவரிங் கவரிங், தங்கம் இல்லை. காஸ்மெட்டிக் இன்சைட்ஸ் வாங்க, ஹாய். தங்க நகைலாம் இல்லை, கவரிங் நகை தான் இல்லை. இவ்வளோ தங்க நகைக்கு எங்கே போகிறது? அப்படியே வெங்கடேசன். கலைக்குமார் டேவிட் வாங்க. ஐயோ வாங்க வாங்க. லைவ்ல இருக்கவங்க டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் அக்கா, எந்த ஊர்? ஆஷிக் வாங்க. நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். நரேன் நரேன் ஹாய். எல்லாம் கோல்டு இல்லை, முனுசாமி யாரும் உங்கள் முகம் கிளியராக தெரியலையா? கிளியராக தெரியலையா? இப்போ வெளியவே வந்துட்டேன். நெட் வரல. நெட் வந்து எனக்கு நெட் இருக்கே. உங்கள் ஃபேஸ் தெரியல. ஓகேவா? ஆயிடுச்சு. சிவா வாங்க. Hi Siva. Anjalai thank you. Urban Pahari official vlogs வாங்க. ஹாய் நரேன். ஓகே. நோ நோ தெரியல. உண்மையாலுமே தெரியல. நெட் இருக்கே. நெட் இருக்கு, என்னாச்சு? இனியா ஹாய் வாங்க முகமது. அக்கா கம்பெனியில் யார்? நானா? சூப்பர். கணேஷ் வாங்க. Happy new year. ம் thank you. Sampath வாங்க. ஹாய். நெட்டு வரலையா? யாரை கேட்டால் எடுத்தீங்க? ஏன் அவனுக்காக அவனுக்காக பெஞ்ச் உள்ளே போய் போடு. நீயுமே போய் பிடுங்கிடுவேன்.
சூப்பர். மேக்கப் ரொம்ப செலவாகும். இல்லை இல்லை, சிம்பிள் மேக்கப், ஃப்ரீ மேக்கப். ஓ ஓகே, இங்கேயே இருங்க. Like done, thank you. ரெண்டு பேருமே பார்க்கணும், ஹோம்ஒர்க் பண்ணுங்க. கண்டா உடம்பு சரியில்லை. வேணாம் வேணாம், எடுத்துகிட்டு போய் உள்ளே போய் படுத்துக்கோ. எடுத்துகிட்டு போ, நீ எடுத்து பாரு போ, நீ மட்டும் எடுத்துகிட்டு போய் பாரு. ஹாய் சம்பத். சும்மா போட்டு பார்த்தேன் ஒரு லைவு. சரி ஓகே, நைட் லைவுக்கு வருவேன் கண்டிப்பாக. 9:30 மணி லைவுக்கு வருவேன். எல்லாம் வந்துடுங்க. டீ சாப்பிட்டாச்சா? ஒன்றும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா சீனியர் தினேஷ்? நரேன் டைம் சொல்லுங்கள். டைம் 5:15. ஏய் உனக்கு அறிவு இல்லையா? உனக்கு கொடுக்க முடியாது. இந்த பக்கம் வா. வாங்க. ம் முனிச்சிறை ஹாய். ஐயோ உங்கள் லைவ் டைம் சொல்லுங்கள்.
ஏன்
9 to 10:30. 10வது லைக், thank you.
ஏன் பத்தாச்சு?
மாலை வணக்கம்.
பரவாயில்லையா? ஏன் என்னாச்சு?
Thank you thank you Sampath bro.
சளியா? என்ன இந்த ஒரு தண்ணி இருக்கீங்க?
எந்த பிளேஸ்? ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம்.
கண்ணகனமும் கொடுக்க வேண்டியதானே? வாயை சொல்றதோ கண்ணகனமும் கொடுக்காத காதுல கேட்கறது கேட்காதது.
நல்லா இருக்கேன்.
அது போய் மாத்திரை மாத்திரை என்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கிற அப்படி.
நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம். அங்கே பிரியாணி, மட்டன் குழம்பு எல்லாம் சாப்பிட்டோம்.
இப்பதான் வேலைக்கு போய் பண்ணுச்சு.
Chicken mutton.
இல்லையா? ஹாஸ்பிட்டல் போய்ட்டு முடிஞ்சுதா?
நல்லா இருக்கு.
சரி போயிட்டு வரேன்.
ம்.
சரி போயிட்டு வரேங்க.
விசேஷத்துக்கு போயிட்டு வந்தேன்.
எங்க?
சீருக்கு போனோம் கோபி ஃப்ரெண்டோட புள்ள வீட்டுக்கு.
அத்தையுமா?
போயிட்டு வந்து துணி மாதிரி படுத்துட்டாங்க. இன்னும் துணி மாற்ற
நீ டயர்டா இல்லையா?
இருக்குது.
அப்புறம் ஃபோன் வேற பேசி.
2-3 வீடியோ நடிக்கணும்.
சரி சரி.
கோல்டு ஸோ மச் கவரிங்.
வண்டிலையா பஸ்லையா?
காரில்
ஆ
போயிட்டு வந்துட்டோம்.
புது பொண்ணு மாதிரியே இருக்கிற. புஷ்பராஜ் கல்யாணம் பண்ண மாதிரி தெரியுது.
ஆ ம். சீதா கல்யாண மண்டபம். துரை கருப்பு நலமா? ஓகே, 9 மணிக்கு லைவ் வரேன். லைவ் கட் பண்ணுறேன். சும்மா போட்டு பார்த்தேன் லைவ். ஓகேங்களா? 9 மணிக்கு வாங்க, பேசலாம். பாய். லைவ் கட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஹாப்பி அம்மா சூப்பர். சரி ஓகே, இப்போ 9 மணிக்கு லைவுக்கு வந்துடுங்க. லைக் போடாங்க, லைக் போட்டுக்கோங்க. அப்படிங்களா? ஓகே திகன் கேமிங் 2B gaming. சரி ஓகே, நைட்டு 9 மணி லைவுக்கு வாங்க, பேசலாம். பாய். 5 minutes wait. சரி ஓகே திகன் சொல்லுங்கள். 2B gaming okay. Sorry அக்கா. ஓகே, எல்லாருக்குமே ஒரு சான்ஸ் கொடுப்பேன். அவ்வளோ சீக்கிரமாக யாரையும் திட்ட மாட்டேன். ஓகே பரவாயில்ல.
பென்சில் வாங்கிட்டு வர பாப்பா, வச்சுட்டுற.
வேலைக்கு போகல குமார்.
ரெண்டு கப் வாங்கிட்டு வந்துட்டேன்.
என்ன ஒரு சின்னமா இருந்தா அது இல்லையா போன் பேச.
இல்லைண்ணா சொல்லுங்கள் சொல்லுங்கள். நான் இதே வாங்கி மாட்டவே இல்லை.
ரெண்டு கப் வாங்கிட்டு வந்துட்டேன். எம்சில் அன்னைக்கு வாங்கிட்டு வந்து வீட்டுல
எப்போ போட்டு கொடுப்பீங்க?
இப்போ கூட தொலை பக்கத்தில் ரெண்டு கப் இருக்குது. போய் எம்சில் வாங்கிட்டு வந்து போகணும்.
Chandran hi. Tomy hello வாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சந்திரன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அக்கா இல்லைப்பா, ஒரு சீருக்கு போய்ட்டு வந்தேன். சாண்டி என்ஜாய் பண்ணுங்களா? ஓகே, சண்டே நல்லா என்ஜாய் பண்ணுவா. ஓகே ஓகே, லைனில் இருக்கவங்க டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. பிளாக் G4S ஹாய்க்கா வாங்க. ஹாய். அண்ணா வீட்டில் தூங்குறார். ஒரு சீர் ஃபங்க்ஷனுக்கு போனேன். கேட்கறதுக்கு வேறு ஃபங்க்ஷன் இல்லையா? ஆமாம். சரி ஓகே, ஒரு 5 நிமிஷம் லைவ் போட்டு பார்த்தேன். நைட்டு 9 மணிக்கு வாங்க பேசலாம். ஒர்க் இல்லை பிரகாஷ், இல்லை. Okay okay bye.